பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. Karthar மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். Leave your troubles with the Lord and He will defend you. He never lets honest people be defeated. திருப்பாடல்கள் அதிகாரம் 55 வசனம் 22. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு உண்மையான ஆலோசகர். அவர் உங்கள் நம்பிக்கைக்குரியவர். அவரிடம் தஞ்சம் புகும் அனைவரும் வெட்கமடைய மாட்டார்கள். நீங்கள் நேர்மையாக வாழ்ந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது அதை நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உற்று நோக்குகின்றார். அவரிடத்தில் உங்கள் தேவைகளை ஒப்புக்கொடுங்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து வளமான வாழ்வை உங்கள் நேர்மைக்கு பரிசாக வழங்குகின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே யாம் ஓர் சாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமற் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.